நலங்கு மாவு தடவி வச்சுருக்கோம். இன்னும் 5 நிமிஷம் கழித்து குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு ஒரு வீடியோ போட போகிறோம். அதையும் மறக்காமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும். இது போட்டால் எப்படி இருக்கும் அதையும் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஒரு இது மாதிரி இருக்கும், மருதாணி மாதிரியே இருக்கும்.
சாணி மாதிரியும்
இது போட்டு அங்கங்கே எரியும், ஏன்னா இதெல்லாம் மஞ்சள் இருக்குது.
மஞ்சளோட சாணியும் கலந்துருக்காங்க.
நீங்கள் அதை அப்படியே தடவக்கூடாது. ஃபஸ்ட்டு தண்ணி வச்சு மூஞ்செல்லாம் தொடச்சிட்டு அப்புறமா தண்ணியை வந்து நலங்கு மாவில் தண்ணியும் கலந்துக்கலாம், பன்னீரும் கலந்துக்கலாம்.
அடுத்து சாணி வச்சு பூசிட்டு அப்படியே சாணியும் கலந்துக்கலாம்.
உங்களுக்கு வேணால் நீங்கள் எப்படி தடவுவீங்களோ அந்த மாதிரி தடவலாம். இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ப்ளூ கலர், ரெட் கலர் எல்லாம்.
சரி, thank you. Subscribe பண்ணுங்கள் சேனலை. இப்போ நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், அப்போ நலங்கு மாவு போட்டிருந்தேன். இப்போ அதை விட இப்போ பிரைட்னஸாக இருக்குது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட், நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் வேணும்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன ப்ராடக்ட்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய் பாய்.